இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அனுஷ நட்சத்திரமானது வானமண்டலத்தில் எட்டாவது முப்பது டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய நான்கு பாதங்களையும் ஒரே ராசியில், அதாவது விருச்சிக ராசியில் அமைத்திருக்கக்கூடிய ஒரு முழுமையான நட்சத்திரம். இது வானமண்டலத்தில் பார்ப்பதற்கு மலருகின்ற தாமரை வடிவம் போல் காட்சியளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் எட்டாம் இடம் என்பது மலப்புழை சார்ந்த பகுதியையும், மலக்குடல் சார்ந்த பகுதியையும், சிறுநீரகப்பை சார்ந்த பகுதியையும், கருப்பையினுடைய வாய்ப்பகுதியை குறிக்கக்கூடியதாக இது அமைகிறது. அந்த வகையிலே இவர்கள் இது சார்ந்த பிரச்சனைகளையே கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் உடலமைப்பை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா நடுத்தர உயரம் உடையவர்கள், சிறிய அளவில் தொப்பை உடையவர்கள், சற்று வித்தியாசமான நடையுடன் மிக மெதுவாக செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் இந்த பிறவியை ஏன் எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய தந்தைக்கு கடமையை சரியாக செய்யாதவர்கள், அரச துரோகம் செய்தவர்கள், மருத்துவம் சார்ந்து தவறு செய்தவர்கள், சிவ தோஷம் பெற்றவர்கள், இது போன்றவர்கள் இந்த பிறவியினை எடுக்கிறார்கள். இவர்களுடைய குணாதிசயத்தை பொறுத்தவரை இவர்கள் நல்ல உழைப்பாளிகள், எந்த செயலாக இருந்தாலும் மெதுவாகவும் நிதானமாகவும் செய்யக்கூடியவர்கள், தந்தையுடன் கருத்து வேறுபாடு உடையவர்கள், தந்தையால் எந்தவித பலன்களையும் அடையாதவர்களாகவோ இருக்கக்கூடியவர்கள், அரசு அரசியல் சார்ந்த தொடர்புடையவர்கள், பணத்தின் மீது ஈர்ப்பு உடையவர்கள், பணத்தினுடைய அருமை உணர்ந்தவர்கள், ஆண்களாக இருப்பின் மாமியாருடனும் பெண்களாக இருப்பின் மாமனாருடனும் மாற்று கருத்து உடையவர்கள், சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மனிதர்களுக்கு ஏற்றாற்போல் வார்த்தைகளை பிரயோகப்படுத்துபவர்கள், ஆனாலும் முகத்திற்கு நேரே நேரடியாக பேசுபவர்கள், கீழ்த்தட்டு முதல் மேல்தட்டு வரை அனைவரோடும் மிக பக்குவமாக பழகக்கூடியவர்கள், வைராகியத்துடன் ஒரு செயலை செய்யக்கூடியவர்கள், அதிகாரத்திற்கும் தலைமை பதவிக்கும் ஏங்கக்கூடியவர்கள், அதற்கான சூட்சம வழிகளை கையாளக்கூடியவர்கள், உழைத்து முன்னேறக்கூடியவர்கள், தான் சார்ந்த மதத்தின் மீது அதீத பற்று உடையவர்கள், தொலைநோக்குடன் செயல்படக்கூடியவர்கள், ஒவ்வொரு திட்டத்தையும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே திட்டமிட்டு செய்யக்கூடியவர்கள், மக்கள் செல்வாக்கு மிக்கவர்கள், எந்த செயலாக இருந்தாலும் காலம் தாழ்த்துபவர்கள், அன்னதானத்தின் மீது பிரியமுடையவர்கள், இது போன்ற குணாதிசயங்களோடு இவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை உடலானது எது போன்ற கர்மாக்களை இப்பிறவிலே கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கடுமையான வெப்பத்தினால் வரக்கூடிய சைனஸ் பிரச்சனைகள், வயிறு சார்ந்த உபாதைகள், வாயு தொல்லையால் ஏற்படக்கூடிய உபாதைகள், நீரிழிவு நோய், இதயம் சார்ந்த கோளாறு, காலில் எலும்பு சார்ந்த பிரச்சனை, கருப்பை சம்பந்தமான கோளாறு, கருச்சிதைவு, கண் சம்பந்தமான பிரச்சனை, மலப்புழை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இந்த பைல்ஸ் மாதிரியான பிரச்சனை எல்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அதீத வெப்பம் அப்படிங்கிறது இவர்களுடைய உடல்ல இருக்கும். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான கல்வி முறை இவர்களுக்கு அமைதுன்னு பார்த்தோம்னா civil engineering, mechanical engineering, mining engineering, மண் சார்ந்த இதர படிப்புகள், இரும்பு சார்ந்த படிப்பு, உணவு பதப்படுத்துதல் துறை சார்ந்த படிப்பு, தோல் தொழில் சார்ந்த படிப்பு, பெட்ரோலியம் இன்ஜினியரிங், பூமி சார்ந்த படிப்பு, பல் மற்றும் எலும்பு மற்றும் இதய மருத்துவர், கேட்டரிங் டெக்னாலஜி, இது போன்ற கல்வி அமைப்புகளை பெற்றவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான தொழில் இவருக்கு அமையுதுன்னு பார்த்தோம்னா விளையாட்டுத்துறை சார்ந்த தொழில் இருக்கிறார்கள். ஒரு பத்து பேர் வச்சு வேலை வாங்கக்கூடிய, அதாவது என்னன்னா மேஸ்திரி மாதிரியான பணி, திருக்கோவில் சார்ந்த பணிகள் ஈடுபடுகிறார்கள். பல தொழிலில் ஞானம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அரசு சார்ந்த துறைகளில் பியூன் மாதிரி இல்ல அந்த கீழ்மட்டத்தில் செய்யக்கூடிய பணிகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கார்கள். ஏனென்றால் சனி பணியாளர்காரகன். அதே போல பார்த்து விட்டோம்னா அரசு அரசு சார்ந்த கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது வந்து மண் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதே போன்று மருத்துவம் சார்ந்த துறைகள் இருக்கிறார்கள், உணவு சார்ந்த துறைகள் இருக்கிறார்கள், ஹோட்டல் வச்சிருக்கிறாங்க, எண்ணெய் சார்ந்த பொருட்கள் விற்பனையில் இருக்கிறார்கள். அதே மாதிரி எண்ணெய் தயாரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மண்ணியல் சார்ந்த ஆய்வு பணிகள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆயுள் காப்பீட்டு துறையில் இருக்கிறார்கள். கட்டிட வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான தொழில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். டிரைவிங் சம்பந்தமான தொழில் இருக்கிறார்கள். கழிவுநீர் சுத்திகரிப்பு, கழிவுநீர் அகற்றுதல் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நிலக்கரி சார்ந்த தொழில் புரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலக்கரி சுரங்கத்துல பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா சுரங்க தொழில் அப்படிங்கிறது இவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கிறது. மண் சார்ந்த துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று தோல் சார்ந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன மாதிரியான நட்சத்திரத்தில் வாழ்க்கை துணை அமைது அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர்களுக்கு பெரும்பாலும் வாழ்க்கை துணையானது அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரக்காரர்களை மனம் புரிந்தால் வாழ்க்கையில கடுமையான சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இவர்களுக்கு இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. கணவன் மனைவி உறவுக்கு இடையிலே ஒரு இடைவெளியானது அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக அனுஷ நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா அரசியல் ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரச பதவிகளில் இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள்.
இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை பேச்சாற்றல் மிக்கவர்கள், கலை ஆர்வமுடையவர்கள், கலை சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை இது வந்து தந்தைக்கு கடுமையாக ஆகாத நட்சத்திரமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. தந்தையால் சங்கடப்படக்கூடிய ஒரு அமைப்பினை ஏற்படுத்துகிறது. பிறப்புறுப்பு சார்ந்த உடல் பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, மண் சார்ந்த தொழிலில் ஈடுபட வைக்கிறது. நாலாம் பாதத்தை பொறுத்தவரை தாய்க்கு ஒரு ஆகாத அமைப்பினை ஏற்படுத்துகிறது. தாய்க்கு உடல் உபாதை, வயிறு சம்பந்தமான பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. அற்ப பிடிவாதம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். மத பிடிப்பு அதிகம் இருக்கும். தாய் வழியில் தோஷத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். சிலர் தாய் போலவே அந்த ஆட்டிடியூட் அப்படியே தன்னுடைய தாய் போலவே இருக்கும். அடுத்து இவர்களுடைய நட்சத்திரம் சார்ந்து இவர்களுக்கு சில சாபங்களும் தோஷங்களும் அமையப்பெறுகிறது. அது போன்ற சில நல்ல பலன்களும் இவர்களுக்கு அமையப்பெறுகிறது. இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை, அதாவது அனுஷ நட்சத்திரத்துல ஒரு பெண்ணை ஒருவர் மணக்கிறார் என்றால் அவருடைய வாழ்க்கைங்கிறது ஒரு மேம்பட்ட அமைப்பை அடையும். புகுந்த வீட்டிற்கு யோகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடியது இந்த அனுஷ நட்சத்திரம். அதே சமயம் கருச்சிதைவு, கருக்கலைப்பு, கருவிலேயே குழந்தை இறத்தல், ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் வரைக்குமே குழந்தை வளர்ந்து கருவிலேயே இறத்தல் போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இவர்கள் சார்ந்த தோஷங்கள் இவர்களுக்கோ அல்லது இவர்களுடைய குடும்ப பின்னணியிலோ இது இருக்கும். ஏனென்றால் இவர்கள் சூரியனின் கர்ம தோஷத்தை பெற்றிருப்பதால் உயிரை உருவாக்கக்கூடியவர், அந்த ஆன்மாவினை கொடுக்கக்கூடியவர் சூரியன் என்கின்ற அடிப்படையில் அந்த ஆன்மாவை உருவாக்கக்கூடிய சூரிய பகவானின் தோஷத்தை இவர்கள் பெற்றிருப்பதால் அதற்கான ஒரு வாய்ப்பினை இவர்கள் மிக கடினப்பட்டு அடைய வேண்டியதாக இருக்கிறது. அதே போன்று தந்தையினால், சூரியன் என்பது தந்தையை குறிக்கக்கூடியது, அதனால் தந்தையினால் தோஷம் பெற்றவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். தந்தையின் தோஷம் என்று சொல்லுகின்ற பொழுது தந்தையினுடைய சொத்துக்களாக இருக்கட்டும், தந்தையினுடைய ஊரா இருக்கட்டும், இது எல்லாமுமே இவர்கள் விட்டுட்டு வெளியில வர வேண்டியதா இருக்கு. அப்ப சொந்த ஊரை விட்டு வெளியிலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள். இல்லைன்னா தந்தையினுடைய வீட்டுல இருக்க பிடிக்கிறது இல்லை இவர்களுக்கு, அதை விட்டு நகர்ந்து வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று தந்தையால் அவமானத்தையோ, தந்தையால் பொருள் இழப்பையோ, தந்தையால் சங்கடங்களை சந்திக்கக்கூடியவர்களாகவோ இவர்கள் இருக்கிறார்கள். நிலையற்ற வருமானத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். ஸ்டெடியா இதான் வருமானம் அப்படின்னு ஒரு பிக்ஸ்டான வருமானத்துல இருக்க முடியாம தவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய உடல்ல ஏதாவது ஒரு இடத்துலயாவது வந்து தையல் என்பது இருக்கும், அதாவது சர்ஜரி பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இவர்களுக்கு. மூத்த மகனால் மனச்சங்கடம் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். சகோதர வழியில் தோஷமுடையவர்களாக இருப்பார்கள். அதனால் சகோதரர்களும் இவர்களுக்கும் ஆகாது. ஒரு சில பேருக்கு சகோதரருக்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு நிலை ஏற்படும், வாழ்க்கை நிலை சரியில்லாத ஒரு நிலை ஏற்படும். அது போன்ற அமைப்பினை பெற்றவர்களாக இருப்பார். சிலருக்கு சகோதரமே இருக்க மாட்டாங்க. இவர்கள் வீட்டை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா அரிகால் சரிவர அமையாததாக இருக்கும். திருத்த முடியாத வாஸ்து தோஷ அமைப்பினை பெற்றதாக இருக்கும். காற்றோட்டமில்லாத சமையலறை அமைப்பு, நீரோட்டம் சரியில்லாத சமையலறை அமைப்பு, இது போன்ற ஒரு வாஸ்து தோஷத்தை இவர்கள் பெற்றவர்களாக இருப்பார்கள். சிறு வயதிலேயே இவர்களுக்கு சனியினுடைய திசை நடப்பதால் இவர்களை பொறுத்தவரை நட்பு வட்டாரத்தில் ரொம்பவே கவனமா இருக்கணும். யார் கூட வேணாலும் பழகக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு இருக்கும். அதனால வந்து இவர்களுடைய நண்பர்களை பொறுத்தவரை மிகச் சரியான நண்பர்களோடு இவர்கள் பழகுதல் என்பது இவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லையேல் தவறான நட்பினால் இவர்களுடைய பழக்க வழக்கம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதே போன்று எந்த ஒரு காரியத்தையும் இவர்கள் தாமதப்படுத்தக்கூடிய இயல்பு இருப்பதால் இவர்கள் தாமதத்தை தவிர்த்தல் என்பது இவர்களுக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று புறம் பேசுதலை இவர்கள் தவிர்த்தல் ரொம்ப நல்லது. ஏன்னா சிலருக்கு புறம் பேசக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு இருக்கும். ஏன்னா இவர்கள் தலைமை பதவிக்கு ஆசைப்படக்கூடியவர்கள். எல்லா இடத்துலயுமே நம்ம சொல்றதை அடுத்தவங்க கேட்கணும் அப்படிங்கும் பொழுது அதுக்கான ஸ்ட்ராட்டஜியை இவங்க பயன்படுத்தணும்னு நினைப்பாங்க. சோ அதனால ஒருவரிடம் சொல்லக்கூடிய கருத்தை மற்றவரிடம் மாற்றி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, சூட்சமமான முறையில் சில அரசியல் யுக்திகளை கையாளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதையெல்லாம் தவிர்த்தல் இவர்களுக்கு நல்ல வாழ்வியல் அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களை பொறுத்தவரை எந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, வயது மூத்தோரை அவமதித்தல் கூடாது, அனுபவமிக்கவர்களின் வார்த்தைகளை இவர்கள் கேட்க வேண்டும், வட்டி தொழில் செய்தல் கூடாது, பால் பண்ணை தொழில் கூடாது, பால் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்தல் கூடாது, ஐஸ்கிரீம் சார்ந்த தொழில் செய்தல் கூடாது, ஹோட்டல் தொழில் கூடாது, அழுகக்கூடிய பொருட்களை பழம் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்தல் கூடாது, எளிதில் கெட்டு போகக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்தல் கூடாது, தொழிலாளிகள் சார்ந்த விஷயத்தில் அதர்மம் கூடாது, தொழில் தர்மத்தை மீறுதல் கூடாது, தொழிலாளர்களுக்கு சம்பள பாக்கி கூடாது, தொழிலாளர்களை பட்டினியோடு வேலை வாங்குதல் கூடாது, பசியோடு வந்து யாசகம் கேட்பவர்களை இவர்கள் புறக்கணித்தல் கூடாது. அது பெரிய தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இவர்களுக்கு. ஏன்னா இவர்கள் என்ன அவர்களுடைய நட்சத்திராதிபதியே சனி பகவான். அதனால அவர் தான தர்மங்களை விரும்பக்கூடியவர். அதன் அடிப்படையில் இவர்கள் பசியோடு வரக்கூடிய யாசகர்களை புறக்கணித்தார்கள்னா கடுமையான தோஷத்துக்கு உட்படுவாங்க. அரசுக்கு எதிரான வழக்குகளில் இவர்கள் ஈடுபடுதல் கூடாது, பொய் சாட்சி கூடாது, ஜாதி மத பொருளாதாரம் பார்த்து ஒரு மனிதனை இவர்கள் விமர்சித்தாலோ அல்லது புறக்கணித்தாலோ இது கடுமையான தோஷத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தும். ஏனென்றால் சனி பகவானை பொறுத்தவரை நீதிமான், அதனால அவர் அது சார்ந்த பிரச்சனைகளை இவர்களுக்கு கொடுப்பார். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் இவர்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு கோயில்களுக்கு நல்லெண்ணெய் தானம் வழங்குதல், அன்னதானம் செய்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னமளித்தல் உதவி செய்தல், திருக்கோயில் உழவார பணி, இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது மிகச்சிறப்பான பலன்களை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உலக தர்மங்களோடு வாழ்தல் என்பது இவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கையினை அமைத்துக் கொடுக்கிறது. வேத தர்மம் அதை கடந்து உலக தர்மத்தோடு வாழ்தல் என்பது இவர்களுக்கு மிகச்சிறப்பான வாழ்க்கையினை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எல்தானம் செய்தல் இவர்களுக்கு நல்லதொரு வாழ்வினை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபடுதலும் ஆஞ்சநேயரை வழிபடுதலும் இவர்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்று தவிர்க்க வேண்டிய விஷயங்களை அவர்கள் தவிர்த்தும் செய்யப்பட வேண்டிய விஷயங்களை அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை தர்மத்துடன் மிகச் சிறப்புடன் செய்வார்களே எனில் வளமான வாழ்வினை இவர்கள் சிறப்பாக வாழ முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.